ஹாய் மக்கா, welcome to PragaPrasa Ulagam. So இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, நேற்று வந்து நம்ம ஒரு மதுசூதன பெருமாள் கோயிலில் வந்து தேர் திருவிழா நடந்துச்சு. ஸோ அதனோட ஒரு சில வீடியோ கிளிப்ஸ் அண்டு ஃபோட்டோஸ் வந்து உங்களுக்கு நான் இதில் ஆட் பண்ணியிருக்கேன். அது போக திருவிழாலாம் கடைகள் இல்லாமல் இருக்காது. ஸோ திருவிழா கடைக்கு நாங்கள் போய் என்னெல்லாம் பர்ச்சேஸ் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு இன்றைக்கி காமிக்க போகிறேன். ஸோ நான் என்னெல்லாம் வாங்கியிருக்கேன் திருவிழா கடையில் போயிட்டு அப்படின்னு சொல்லிட்டு தான் இன்றைக்கான வீடியோ நான் உங்களுக்கு போட்டிருக்கேன். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் என்னெல்லாம் வாங்கியிருக்கேன்னு சொல்லிட்டு இப்போ உங்களுக்கு காமிக்கிறேன். பெருசாலாம் ரொம்ப வாங்கலைங்க, ஏதோ கொஞ்சம் சிம்பிளாக கொஞ்சம் திங்ஸ் வாங்கியிருக்கேன். ஸோ அதை தான் உங்களுக்கு இன்றைக்கி நான் காமிக்க போகிறேன். ஸோ இதெல்லாம் தாங்க நான் இன்றைக்கி வாங்கின திங்ஸை. பார்த்திங்கன்னா ரொம்பலாம் வாங்கலை, கொஞ்சமாட்டு எனக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோக்கு மட்டும் நான் வாங்கியிருக்கேன். ஸோ இப்போ பார்த்திங்கன்னா இதெல்லாமே ஈட்டபிள்ஸு. இது வந்து நான் என்ன பண்ணியிருக்கேன்னா சவு மிட்டாயின்னு சொல்லுவோம். ஸோ அந்த சவு மிட்டாய் தான் நான் வந்து 20 ருபீஸ்க்கு வாங்கி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் இது வந்து ஸ்வீட் கார்ன், இதுவும் நான் அங்கே தான் 50 ருபீஸ்க்கு வாங்கினேன். அப்புறம் இது வந்து காரசேவ். ஸோ இது எல்லாமே சாப்பிடக்கூடிய ஐட்டம்ஸ் இவ்வளோ தான் நான் வாங்கினேன். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா டாய்ஸ் செக்ஷன். இது வந்து ஃபிஷ் டாய், அப்புறம் இது வந்து ரோபாட் டாய். இந்த ரெண்டுமே வந்து என்னோடய பேபிஸோட மாமா அவங்க வாங்கி கொடுத்தாங்க. ரெண்டு டாயுமே ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. அந்த ஃபிஷ் டாயும் அதுவும் புல் பண்ணால் வந்து லைட் எரியும். ஸோ அந்த மாதிரிப்பட்ட டாய்ஸ். ஸோ நெக்ஸ்ட் நான் என்னோடய ரெண்டு பேபிஸ்க்கு என்ன டாய் வாங்கினேன் பார்த்தீங்கன்னா ரேட்டில்ஸ் மாதிரி இந்த மாதிரி தான். இது வந்து அவங்களுக்கு பிடிச்சி வச்சு இப்படி கிளு கிளுன்னு கிளுக்கிறதுக்கு ரொம்பவே பிடிக்கும், அதனால் அது வாங்கினேன். ஸோ நெக்ஸ்ட் வந்து ஹேர் பேண்ட் வாங்கினேன். இது வந்து வயலட் கலர்லேயும் மெரூன் கலர்லேயும் ரெண்டு சூப்பராக இருந்துச்சு. ஸோ அவங்களுக்கு அந்த ரெண்டு ஹேர் பேண்ட் வாங்கிட்டேன். அதுக்கப்புறம் வந்து பிளாக் கலர் வளையல் வந்து ஒன்று சும்மா வாங்கி வச்சுருக்கேன். ஸோ நெக்ஸ்ட்டு என்னென்னு பார்த்தீங்கன்னா என்னோட இன்னொரு பேபிக்காக இந்த டாய்ஸும் அதுக்கப்புறம் ஹேர் பேண்டும் வாங்கியிருக்கேன். ஸோ அந்த இன்னொரு பேபி யாருன்னு பார்த்தீங்கன்னா என்னோடய கோ சிஸ்டரோட பேபி தான். அவங்களுக்கு வந்து இந்த கலரில் ஹேர் பேண்ட், அதுக்கப்புறம் ஒரு ரேட்டில், அதுக்கப்புறம் வந்து ஒரு ட்ரம்ஸ் அடிக்கிற மாதிரிப்பட்ட ஒரு டாமி டாய், இவ்வளோ தான் அவங்களுக்கு வாங்கினேன். ஸோ இது பார்த்திங்கன்னா பல்க் பர்ச்சேஸ்லாம் கிடையாதுங்க. ஸோ சிம்பிளாக எவ்வளோ தேவையோ அவ்வளோக்கு தான் நான் வாங்கினேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம PragaPrasa Ulagam சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் மறக்காமல் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங். பாய்.